திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் உள்ள பாலாறு பொருந்தலாறு அணையில் இருந்து பழைய ஆயக்கட்டு பாசன வசதிக்காக தண்ணீர் திறந்துவிட விவசாயிகள் கோரிக்கை விடுத்து வந்தனர். இந்நிலையில் அறுபத்தைந்து அடி உயரம் கொள்ளளவு கொண்ட பாலாறு பொருந்தலாறு அணையில் தற்போது ஐம்பத்தேழு அடி தண்ணீர் இருப்பு உள்ளது. இதையடுத்து விவசாயிகளின் கோரிக்கையை ஏற்று பாலாறு பொருந்தலாறு அணையிலிருந்து பழைய ஆயக்கட்டு பாசனத்திற்காக தமிழக உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி திறந்து வைத்தார். இதன்படி இன்று முதல் எழுபது தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. இதன்படி எழுபத்தேழு பூஜ்ஜியம் மில்லியன் கன அடிக்கு மிகாமல் திறந்துவிடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அணையின் தண்ணீரை பயன்படுத்தி பெரியம்மாபட்டி, அவ கலையமுத்தூர், தாமரைக்குளம், மானூர், கோரிக்கடவு, கீரனூர் உள்ளிட்ட கிராமங்களில் உள்ள ஆறாயிரத்து நூற்று இருபத்தெட்டு ஏக்கர் விவசாய நிலங்கள் பாசன வசதி பெற உள்ளது. ஏற்கனவே பாலாறு பொருந்தலாறு அணையில் இருந்து தாடாகுளம் வாய்க்கால் மூலம் கடந்த பத்தொன்பது தேதி தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ள நிலையில் தற்போது பழைய ஆயக்கட்டு பாசனத்திற்கும் தண்ணீர் திறந்து விடப்பட்டுள்ளதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தண்ணீர் திறப்பு நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை உதவி செயற் பொறியாளர் முத்துராமலிங்கம், உதவி பொறியாளர் சங்கர நாராயணன் மற்றும் அப்பகுதி விவசாயிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.